Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா ரோல் பன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாம் வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலேயே ரொம்பவே ஹைஜீனிக்காக செஞ்சிடலாம். இப்போ நாம் ஒரு பவுலில் 200 ml அளவுக்கு வெது வெதுப்பான மில்க் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா இதில் நான் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நாம் நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நாம் கரைச்சதுக்கப்புறமா இதில் நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது நம்மளுக்கு கம்பெனி ஈஸ்ட்டாக தான் இருக்கணும். நம்ம லூஸில் வாங்கி செஞ்சோன்னா நம்மளுக்கு மசாலா ரோல் பன் சாஃப்டாக கிடைக்காது. இப்போ நாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை நாம் 10 நிமிஷத்துக்கு நல்லா ஆக்டிவேட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ எனக்கு 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக ஆக்டிவேட் ஆகி வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு பபிள்ஸ்லாம் இருக்கும். இதுதான் நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜு. அவ்வளோதான். இப்போ நாம் ப்ரெட் மசாலா பன்னுக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுலில் நான் அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நாம் இந்த ரெசிபி செய்யும் போது நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாவு கூட நாம் ஆக்டிவேட் பண்ணி வச்சுருந்த ஈஸ்ட்டையும் இதில் நாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நாம் ஃபுல்லாகவே எந்த தண்ணியும் சேர்க்காம நம்ம சேர்த்த அந்த ஈஸ்ட்டு மில்க்லேயே நல்லா பிணைஞ்சி எடுத்துக்க போகிறோம். நாம் மில்க் சேர்த்து செய்கிறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். நம்ம தண்ணி சேர்த்துட்டோம்னா அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. நாம் இதை கம்ப்ளீட்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இதை நாம் 20 நிமிஷத்துக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு மசாலா ரோல் பன் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நாம் நல்லா பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம ரொம்பவே சூப்பராக பிணைஞ்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இதில் நான் 100 கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். இது நம்மளுக்கு ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பட்டர் தான் இருக்கணும். இதை நாம் சேர்த்துட்டு நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாவு கூட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். நாம் இன்றைக்கி ஓடிஜியில் வச்சு செய்கிறதுனால நம்மளுக்கு நம்ம மசாலா ரோல் பண்ணு நம்மளுக்கு சாஃப்டாகவும் கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். இதை நாம் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நாம் இந்த ரெசிபிக்கு நம்ம சேர்க்குற மாவு நல்லா பிணையிறதுல தான் இருக்குது. அப்போ தான் நம்மளுக்கு கடைகளெல்லாம் விற்கிற மாதிரி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்கிற டிப்ஸோட நீங்களும் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக பவுலில் ஒட்டாமல் மாவு வந்திருக்குது. இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. நாம் சேர்க்குற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணவே கூடாது. எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து தான் செய்யணும். இதையும் நாம் 10 நிமிஷம் கிட்ட நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் நல்லா மாவு பிணைஞ்சதுக்கப்புறமா நாம் சேர்த்த பவுலில் எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த பவுலில் நாம் ரெடி பண்ணி வச்ச மாவை இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுலேயும் நாம் நல்லா எண்ணெய் தடவி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நாம் க்ளோஸ் பண்ணி 2 மணி நேரத்துக்கு நம்ம நல்லா ஊற விட போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு இந்த மாவு நல்லா டபுளாகி கிடைக்கும்.
இப்போ எனக்கு 2 மணி நேரம் கிட்ட ஆயிருக்குது. எந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்குது பாருங்கள். இப்படி தான் நம்மளுக்கு இருக்கணும். இப்போ நாம் இந்த மாவை லைட்டாக பனைஞ்சி எடுத்துக்கலாம். இதில் உள்ள ஏர் பபுள்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக வெளியில் போயிடக்கூடாது. ஓரளவுக்கு லைட்டாக பனைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நாம் ரெடி பண்ணி வச்ச மாவை 3 பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா இதை நாம் ரவுண்ட் ஷேப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஒரே ஒரு பால் மட்டும் எடுத்து நாம் இதை நல்லா வளர்த்தி எடுத்துக்கலாம். இந்த மாவு வந்து நம்மளுக்கு ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் வளர்த்தி எடுத்துக்கக்கூடாது. நாம் செய்கிற ரெசிபி சாப்பிடும் போது நம்ம பன் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். உள்ளே வந்து மசாலா இருக்கும். அவ்வளோதான் இதோட சேஞ்சு. நாம் வந்து 2 சப்பாத்தியோட சைஸ் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு மொத்தமாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம வளர்த்துனதுக்கு அப்புறமா சைடில் உள்ள மாவெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் வந்து சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். சைடில் உள்ள மாவெல்லாம் கரெக்டாக கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி 3 பேட்சாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு ரோல் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு பாலுக்கு நான் 6 ரோல் வர மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இதில் மசாலாவை வச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி மசாலா செஞ்சு உள்ளே ஸ்டெஃபிங் வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மசாலாக்கான வீடியோவை வந்து நான் எடுக்கலை. நான் வந்து எப்படி செஞ்சேன்னு மட்டும் ஓவராலாக சொல்லிடுறேன். கொஞ்சமாக வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு அதை நான் மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான் இதுக்கான ரெசிபி. இப்போ வந்து நாம் ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி பொறுமையாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு சைடில் வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வெளியே வராமல் இருக்கும். இப்போது ஒரு ட்ரேயில் பட்டர் ஷீட்டில் எண்ணெய் தடவுனதுக்கப்புறமா இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ரோலெல்லாம் அதில் வச்சுருக்கிறேன். இப்போ நாம் திரும்பவும் ஒரு கிளாத்தால் க்ளோஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கிட்ட ஊற விட்டுடலாம். ஊறினதுக்கப்புறமா இப்போ நான் வந்து ஒரு முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ரோலில் வந்து எக் வாஷ் மட்டும் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா எக் வாஷ் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எக் வாஷ் கொடுக்கறதுனால நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் நல்லா வெந்து வரும்.
இப்போ நாம் ஓடிஜியில் ரோல் பண்ண வச்சுருங்க. வச்சுட்டு இதை நான் 180 டிகிரியில் 20 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் இந்த ப்ரெட் ரோலுக்கு வந்து ப்ரீஹீட் பண்ணலை. பண்ணாமலே நம்மளோட மசாலா ரோல் ப்ரெட்டை வந்து நான் வச்சுருக்கிறேன். இப்போ நமக்கு இது நல்லா வெந்து வந்ததும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான். இப்போ எனக்கு 20 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான மசாலா ரோல் பன் ரொம்பவே ஹைஜீனிக்காக ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே கெச்சப் சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஈஸியான ரெசிபி யாருமே சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. நீங்கள் நம்ம சேனலை புது புது ரெசிபி பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.